அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை இல்லை மாற்றத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக 12 ராசிகளில் ஒன்றான சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இக்காலகட்டம் காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் தொடர்பான வேலைகளில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா
பெற்றோர்கள் ரீதியாக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மனைவி ரீதியாக சில ஆடம்பர செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத அனாவசியமான செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தார் சார்ந்த ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்தினீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். தேவையில்லாத ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு உயர ஆரம்பிக்கும். இதன் காரணமாக திடீர் பண தட்டுப்பாடு, திடீர் பண நெருக்கடி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அது ரொம்பவும் உதவிகரமாகவே இருக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிகழ்ந்ததாகவே இருக்கும். பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வரவை விட செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இருப்பினும் கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் உஷாராகவே இருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை உடனுக்குடன் திருப்பி செலுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அதில் ஒரு புது பிரச்சனை உங்களுக்கு முளைக்கலாம். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க.
யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காமல் உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்ப விஷயத்தில் அனுமதிக்க வேண்டாம். இது இரண்டுமே உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. புதியதாக உருவாக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் உங்களுடைய குடும்ப விஷயங்களையோ இல்லை அந்தரங்க விஷயங்களையோ இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால உடன் பிறந்தவர்களிடத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. எப்படி இருந்தாலும் உடன்பிறப்புகள் தங்களுக்கு எந்த காலத்திலையுமே உதவிகரமாக இருப்பதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதனால உடன்பிறப்புகளை உதாசீனப்படுத்தாதீங்க. அது பிற்காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் ஏதேனும் முக்கிய முடிவு நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளுக்கு பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேளுங்க. ஆலோசனைகளை கேட்கலாம். ஆனால் முடிவை தீர ஆலோசித்து தீர ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நீங்கள் எடுக்க பாருங்க. பலரிடம் ஆலோசனை கேளுங்க. அந்த தொழிலோ அந்த வியாபாரம் சார்ந்த வல்லுநர்களிடத்துல ஆலோசனை பெறுங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அதை தீர்க்கமாக நீங்கள் அந்த முடிவை எடுக்க பாருங்க. இல்லை அப்படின்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை மற்றவர்கள் சொல்கிறாங்க, பெரியவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவை எடுப்பது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் உங்களுடைய வியாபார முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய அளவில் நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த நேரத்தில் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பயணங்களின் காரணமாக அலைச்சல் மற்றொரு புறம் உங்களை வாட்டி வதைக்கலாம். இதன் காரணமாக உடல் சோர்வு, உடல் அசதி ஏற்படும். சில பேருக்கு தூக்கமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் கூட உங்களை வாட்டி எடுக்கலாம். இரவுல படுத்தா தூக்கம் இருக்காது, நிம்மதியான தூக்கம் வராது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, இனிமையான பாடல்களை கேளுங்க, இல்லை இனிமையான நல்ல கதைகளை கேட்க பாருங்க. இதெல்லாம் உங்களுடைய மன சாந்திக்கு வித்திடக்கூடிய ஒரு விஷயங்கள் சொல்லலாம்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களினுடைய உடல்நிலையில் சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தாரினுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பெரும்பாலும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன திருப்பு முனைகள் ஏற்படும். அந்த திருப்பு முனைகளின் காரணமாக உங்களுக்கு வந்து சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சில கிரகங்களின் அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். வியாபாரம் நன்றாக சூடுபிடித்து ஒரு முன்னேற்றத்தை அடையும், நல்ல வளர்ச்சி இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மாற்றங்கள் உருவாவதன் காரணமாக உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு லாபம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி வந்து உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் வந்து நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியங்க. உத்தியோகம் தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வேலையே பிரச்சனையாக இருக்கும். வேலையில் சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கும், இல்லை வேலை கிடைக்கல அப்படிங்கிறதையே பிரச்சனையாக இருக்கும். இவ்வாறாக உத்தியோகம் தொடர்பாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் சக பணியாளர்களால் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் உங்களுடைய மேல் அதிகாரிகள் மத்தியில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷனோ இல்லை சலுகைகளோ இல்லாட்டினா உயர் பதவியோ சம்பள உயர்வோ இப்படி எதுவாக இருந்தாலும் அது தடைபட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகளிடத்துல எந்த வித பிரச்சனையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கருத்து வேறுபாடுகள் வருகிறது அப்படின்னா அதை வந்து ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னும்போது அந்த இடத்துல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ண வேண்டாம். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால
பொருளாதார ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆனால் அதற்கு நிகரான செலவினங்களும் பின்னாடியே வரும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் உங்களால் எவ்வளவு சேமிக்க முடியுமோ, ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிக்க பாருங்கள். ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. சேமிப்பு தான் எல்லாத்திற்குமே அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சேமிக்க பழகுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றும் கூட. அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு காலம். உங்களுக்கு இந்த காலத்தில் அனைத்து வித சுபங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம்.